அண்ணா வணக்கம்ண்ணே.
தமிழ்நிலம் நேயர்களுக்கு வணக்கம்ண்ணா. அண்ணா நம்ம பண்ணை வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாகக்குறிச்சி கிராமம். தலைவாசல் ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளனா பஸ்ஸு தலைவாசலில் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கு பஸ் இருக்குதுன்னா, அப்படி இல்லை பஸ் இல்லாத பட்சத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்க, நான் வந்து தலைவாசல் வந்து அழைச்சிட்டு வந்துடுறேன்னா. மாடு 4 மாடு 5 மாடு எடுக்கிறவங்க வெள்ளி சனி வந்துட்டா அதிக மாடு இருக்கும் எடுத்துக்கலாம். 1 2 மாடு இருக்கும் எப்பவுமே வரலாம். எப்பவுமே 10 மாடு கம்மியாக இருக்கும். வாரம் ஒரு 30 to 35 மாடு இப்போ எடுக்கிறாங்கன்னா கண்ணு போட்ட மாடு இருக்கும், சென மாடு இருக்கும். கண்ணு நம்மள்ட்ட போட்டிருந்தா 2 நேரம் பாலை செக் பண்ணி பார்த்து கறந்து பார்த்து நம்ம சொல்கிற கறவை வருதான்னு செக் பண்ணிக்கிட்டு அவங்க பிடிச்சிக்கலாம். சென மாட்டில் 4 காம்புக்கு உதைக்கிறதுக்கு பூ தள்ளுறதுக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்து நம்ம கொடுக்குறோம். வண்டி இருக்குது, அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதுக்கு என்ன வாடகையோ வண்டி வாடகை தனி, மாட்டோட விலை தனி. இருக்கிற மாட்டை ஒன்று ஒன்றா பார்த்துலாம். அண்ணா ஒரு செம்புத்து மறையில் 3 கலர் மாடு நல்லா வித்தியாசமான நல்லா கிளி கொம்புல நல்லா அமைஞ்சிருக்குதுன்னா பீஸை பிடிக்க நல்லா இருக்கும். கரை வந்து தலைச்சனுக்கு ஒரு 15 லிட்டர் கரை வந்துன்னா இந்த கண்ணுக்கு 9 8 ஈஸியாக 17 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம்னா நல்லா அம்மன் பால் செல்வாக்குள்ள இடமா இருந்தால் 20 லிட்டரே கரை கூடியமானா நல்லா குழி நெத்தியில் நல்லா முகக்கலையாக அழகாக நெத்தியில் ஒரு வெள்ளை நல்லா சங்கு வச்ச மாதிரி நெத்தியில் ஒரு வெள்ளை, ரெண்டாவது கண்ணில் நல்லா கொம்பு நல்லா டைப்பில் அழகான முகக்கலையோட ஒரு மாடுனா. ஒரு ஒரு மாடு பார்த்தா தூங்கும் மாதிரி கொஞ்சம் அப்படியே குறுகுறுன்னு பார்க்க, இது நல்லா முகக்கலையாக நல்லா துட்டியாக நல்ல மாடுங்க. நல்லா நடுமுது சுழியோட நல்லா ஜெயஜாண்டிக்காக நல்லா பெரிய மாடு. நல்லா கரை நல்லா ரெட்டை முதல்ல நெய்க்கட்டான மாடுனா நடலாம் குதிரை மாதிரி தான் நடக்கும்.
கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள்ண்ணா இருக்கு?
ஆனால் கண்ணு போட இன்னும் ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கணும்னா மடி ஃபுல்லாக வச்சு கண்ணு போடணுமா.
ம் ம்
லேசான இப்போ மடி தானே விட்டுருக்குது, புது மடி. நம்ம இடத்துல போய் நல்லா பழகி கண்ணி போடணும்னு நினைக்கிறவங்க இதை எதிர்பார்க்கலாம்ண்ணா. ஒவ்வொருத்தர் லாங்கில் 200 கிலோமீட்டர் இருந்தாலும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம்
வண்டியில் போகும்போது பழுப்பாக இருந்தால் சிரமமாக இருக்குது. அங்கே போய் எங்கள்கிட்ட போய் ஒரு வாரம் நல்லா பழகி கண்ணு போட்டுதுன்னா உதைக்காத நல்லா குணமாக நிற்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களும் இது பெட்டராக இருக்குன்னா நல்லா இருக்கும். இது இன்னும் 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கும். கறவை ஈஸாக 9 8 கறவை வரும்னா நல்லா அமைஞ்சா ஒரு 20 லிட்டர் கறவை வரும். கஸ்டமர் நம்மள்ட்ட என்ன கறவை எதிர்பார்க்குறாங்களோ அந்த கறவைக்கு தகுந்த மாதிரி மாடு இருக்குதுன்னா எல்லா விதத்துலேருந்து நேரம் 5லேருந்து நேரம் 12 லிட்டர் வரலும் நம்மள்ட்ட கறவை இருக்குதுன்னா. அதே மாதிரி விலையிலையும் 60 ரூபாயிலிருந்து 90 ரூபா வரலும் மாடு நம்மள்ட்ட இருக்குதுங்க. அண்ணா இப்போ நம்ம கஸ்டமர் இப்போ வீடியோ பார்க்குறவங்க விலை இப்போ நீங்கள் விலை சொல்ல மாட்டேங்கிறீங்க, விலை சொன்னால் தான் எனக்கு வாங்குற ஐடியா கிடையாது எப்படி அப்படின்னு கமெண்டில் போடுறாங்க. அதை நினைக்கணும்னா எனக்கு இந்த மாடு பிடிச்சிருக்குதுன்னு ஃபோன் பண்ணி இந்த மாடு என்ன விலைன்னு கேளுங்க. அது எல்லா மாட்டோட சுழி சுத்தம், மாட்டோட பால் தரம், மாடு எத்தனை கன்று, விலைவாசி எப்படி, ஃபைனலாக உங்களுக்கு எப்படி விலை சொல்கிறேன், என்ன விலைன்னு ஃபைனலாக கொடுக்கலாம், உங்களுக்கு எப்படி எல்லா விளக்கமும் டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், என்கிட்ட பேசலாம். என்ன விலையோ முன்ன பண்ண அனுசரித்து லாங் தகுந்த மாதிரி பண்ணித்தரேன், ஒன்றும் பயப்பட. நல்லா கிடேரிக்கிங் போட்டு 7013 லிட்டர் பேசி அப்பா மோராசம் நல்லா இருக்கணும்.
சவுண்டா சொல்லணும் மணி அண்ணா.
வந்து வாங்குங்க.
நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், மாடு சரியில்லை.
ம்
ஆனால் இது பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுது.
ஆனால் ஒரு ரெட்டின் ஜெர்சியில் சிந்து கிராஸில் ரெண்டும் கலப்பினமான மாடுனா நல்லா கிளி கொம்பில் அமைஞ்சிதுன்னா நல்லா மாடு பேச பிடிக்கும். நல்ல மாடுனா மாடு கறவைலாம் நல்லா நீட்டாக. இது ஒரு 17 லிட்டர் கறவை தலைச்சனி வந்துன்னா இந்த கணக்கு ஒரு 20 லிட்டர் வரும்னா இது வந்து காம்பு நல்லா நீளமாக பேச பிடிக்க நல்லா இருக்கும்னா நீளம் காம்பு நல்லா நீளமாக இருந்ததுன்னா பால்லாம் ஒரு பீருக்கு ஒரு இது வரும் நல்லா போத போத நல்லா இந்த மாடு எடுக்கிறவங்க 4 காம்பு இழுத்து பார்த்து கூட செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம் நல்லா.
காம்பே வித்தியாசமா இருக்க. இது என்ன காம்பு வித்தியாசமா இருக்கு?
ஆமாண்ணா, இது வந்து ஆப்பிள் காம்பு. இதனால ஒரு பீருக்கு 100 மில்லி பால் ஒரு நேரம் 8-9 வரும்னா கறவை தலைசனுக்கு 17 லிட்டர் வந்தாங்க. இது ரெண்டாவது கணக்குண்ணா. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி எடுத்து பேசிட்டு எடுத்துக்கலாம். செவிலில் சிந்து கிராஸு ஜெர்சி கிராஸ் ரெண்டும் கலப்பினமான ஒரு மாடு. நல்லா டைப்பாக நல்லா குறுங்காலில் கிளி கொம்பில் குழி நெஞ்சில் நல்லா அமைஞ்சிருக்குதுன்னா நல்ல மாடு, பெருமாடு. 6 பல்லில் ரெண்டாவது கண்ணுனா தலைசனுக்கே இது ஒரு 17-18 லிட்டர் வந்துன்னா இந்த கண்ணுக்கு 20 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்குறான்னா மாட்டுலேருந்து தப்பு வராதுன்னா 4 காம்பு நல்லா பூங்காம்பு பேச பிடிக்கும். நல்லா தாரை நல்லா மடி தாரை நல்லா காம்பு 4 காம்பு நல்லா ஒப்பா நல்லா இருக்குதுண்ணா. நல்லா தொந்தரவு இல்லை, பேச பிடிக்கும்.
கண்ணு போடுறதுக்கு
ஆனால் கண்ணு போடணும் 10 டேஸ் ஆகணும்னு 10 நாள் ஆகணும்ண்ணா கண்ணு போட. உடம்பு பூரா நல்லா நேரம் தாருண்ணா. இந்த காம்பு நல்லா பேச பிடிக்கும் நல்லா இருக்குதுன்னா தாரை நல்லா பாரு, மடிக்கால்லையும் தாரை அடியிலையும் தாரை இருக்குது. நல்லா கரை வர மாடு நல்லா நீள வாழத்தில் நல்லா உயரத்தில் நல்லா பெருங்குட்டான மாடு, நெய் கட்டான மாடு, ரெட்டை முதுகில் நடுமுது சுழியோட மாடு அமைஞ்சிருக்குதுண்ணா. பேச பிடிக்கும் யார் வேணால் பேசிய மிஷினுக்கு நல்லாயிருக்கும், ஒரு கை கரைக்கு நல்லாயிருக்கும், வீட்டு யூஸ்காரங்களும் பயன்படும், நம்ம ஒரு பண்ணை தேவையாளருக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா வெயில் மழை தாங்குற மாதிரி பெஸ்ட்டாக நல்லா இருக்கும்ண்ணா. அண்ணா ஒரு ரெட்டின் ஜெர்சியில் மாடு நல்லா பெருங்குட்டான மாடு, ரெட்டை முதுகில் நல்லா வால்குடி இறக்கத்தில் நல்லா தாரையில் நல்லா பெருமடியில் நேரம் 10-12 ஈஸாக 20-22 லிட்டர் வரக்கூடிய மாடு. ஹெவி சைஸான மாடு. நல்லா முது பாருங்க, ஒரு ஆளே படுத்து பெறலாம். நம்ம மெத்த கட்டலாம் பெரிய மாடுங்கன்னா நல்லா கிளி கொம்பில் குட்டை மூஞ்சி குழி நெத்தியில் நல்லா குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்குது மாடு. ரொம்ப உயரம் இல்லாத நல்லா குந்துன காலில் ஒரு வீட்டுக்கு அமைப்பான மாடு, லட்சணமாக முக லட்சணமான மாடு, முகக்கலையான மாடு. மாடு ஜான் மூஞ்சி தான். கொம்பு அமைப்பு அப்படியே கிளி கொம்பு செஞ்ச மாதிரியே கொம்பு, குழி நெத்தியில் அழகான மாடு, குறுங்கால் டைப்பில் பேச பிடிக்க நல்லா இருக்கும்னா. இது ஒரு வேலைக்கு பால் காலையில் 12 சாயந்தரம் 10 லிட்டரு வரும்னு விவசாயி சொல்லியிருக்காங்கன்னா நம்ம வந்து ஒரு 17-18 லிட்டரு கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்னா இன்னும் மடி ரெட்டை மடி நல்லா பாருங்க.
ஒரு வேலைக்கு பால்
அடி முட்டிக்காலிருந்து மேலே தாரை வரல் நல்லா மடிக்கால்லாம் பேச பிடிக்க நல்ல குணம்னா. தாரை நல்லா 2 இன்ச்சு வரைக்கும் நல்லா தாரை, 4 காம்பும் ஒப்பா பாருங்க நல்லா டைப்பு. இன்னும் 10 நாள் டைம் எடுத்தோம் கண்ணு போட இன்னும் பாதி மடி இது மாதிரி வருங்கண்ணா. பேச பிடிக்க நல்லாயிருக்கும், ஒன்றும் தொந்தரவு பண்ணாத. ஈஸாக கறவை நேரம் 10-12 ஈஸாக வரக்கூடிய மானா. நம்ம கஸ்டமருக்கு ஒரு 17-18 லிட்டர் தான் நம்ம கேரண்டி சொல்லி கொடுக்குறோம்னா. காலையில் 9 சாயந்தரம் 8 17 லிட்டர். ஆனால் இது ஒரு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா இது ரெண்டாவது கண்ணுனா கிளி கொம்புல அமைஞ்சிருக்குது. 6 புல்லு ரெண்டாவது கண்ணுனா செவிலு லேசான வெள்ளனா. அதை பேச பிடிக்க நல்லா ரெட்டை முதல்ல நல்லா நடுமுது சுழி, நெத்தியில் ஒரு சுழி, நடுமுது ஒரு சுழி, நல்லா கட்டக்காலில் அமைஞ்சிருக்குதுன்னா மடிக்கால் நல்லா நல்லா மடிக்கால் பாயிண்ட்னா வரும். பேச பிடிக்க நல்லாயிருக்கும். 4 காம்பு நல்லா ஒரு காம்பு நல்லா ஒப்பாக இருக்கும். கறவை தலைச்சனுக்கு ஒரு 15 லிட்டரு கறந்ததுன்னா இந்த கண்ணுக்கு ஒரு 17 லிட்டரு சொல்லலாம். நம்ம கஸ்டமர்கிட்ட ஒரு 15-16 லிட்டரு சொல்லி கொடுக்கலாம். இந்த கண்ணுக்கு 17-18 கூட வரும். நம்ம வேணால் ஒரு 15-16 தானே சொல்லி கொடுப்போம். தலைச்சனுக்கு அது 5 லிட்டர் அந்த மாதிரி. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு 6 to 7 நாள் ஆகுது. ஒரு வாரம் டைம் எடுத்துக்குமா. பேச பிடிக்க நல்லாயிருக்கும், எந்த தொந்தரவு வராது.
கண்ணுட்டி இல்லாத கூட எல்லாம் பால் பேசிக்கலாம். சப்போஸ் காலை கண்ணு போட்டு ஒரு 10 நாள் வச்சிருந்து கூட வித்துட்டு நம்ம கைப்பாலோட பேசிக்கலாம்.
ம்.
நல்லா குணமனமாக நல்லா நிற்கணும், ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு பண்ணையாளருக்கும் நல்லா இருக்கும். இது சூஸ் பண்ண ரெண்டாவது கன்று 6 பல்லு நல்லா இப்போ குந்துன காலில் தேவைப்படுறவங்க இதை எடுத்துக்கலாம். இது சூஸ் பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி கேட்டு ஏற்றிக்கலாம். நம்ம பால் சொல்கிறது கஸ்டமர் நம்ம வேணாலும் சென மாடு பால் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி அதே மாடு நம்ம இடத்துல கன்று ஒரு இப்போ 2 மாடு நம்ம ஸ்டாக் லைவ் ஸ்டாக்கில் இருக்குது. 2 மாடு கன்று போட்டிருக்குது. அவங்க எடுக்கிறவங்க வந்து நேராக ஒரு காலையில் ஒரு 7 மணிக்கு கறவை கறப்போனா காலையில் செக் பண்ணலாம், நம்ம வீட்லேயே தங்கலாம். சாயந்தரம் அதே மாதிரி 6 மணிக்கு கறப்போம். நம்மள்ட்ட கன்று போட்டுதுன்னா நீங்கள் கறந்து பார்த்து செக் பண்ணி நம்ம சொல்கிற பால் வந்ததுன்னா வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
10 வருஷமாக வியாபாரம் பண்ணிகிட்ருக்குறேங்க.
ம்.
மணியும் பண்ணிகிட்ருக்காப்படி. வந்தால் மாடு ஒன்று தரமாக வச்சுருக்காப்படி. விலையும் கொஞ்சம் அனுசரித்து தராப்படி. சொன்ன மாதிரி நடந்துக்கிறாப்படி.
ஆனால் செம்புத்து செவுளு வெள்ளை 3 கலர் கலந்த மாடுனா ரேர் கலரு, ஆஸ் கும்பல, 6 புல்லு கடை முளைப்பில் கிடேரிக்கனோட ரெட்டிப்பி முதலோட நடுமுது சுழி சுழி சுத்த மாட்டில் எந்த தவறுனா நல்லா நல்லா மடி பாயின்னா நல்லா பாயின்னா பேச பிடிக்கும், நல்லா கறவை நல்லாயிருக்கும். மடி வந்து நேரம் 10 லிட்டர் கறவை வருமா. பட் இன்னும் மடி பால் சீம்பல் கொஞ்சம் பீசி ஆச்சுன்னா நல்லா ஃபுல்லாக மின்மடி இருக்குது, புறமடி இருக்குதுன்னா 4 காம்பு நல்லா பூ காம்பு நல்லா மாடு நடக்க முடியாத அளவுக்கு நல்ல மடி. பால் இந்த மடிக்கு 25 லிட்டர் கூட சொல்லுவாங்கன்னா நம்ம 25 லிட்டர் சொல்ல நேரம் 10 லிட்டர் கேரண்டியாக பால் வரணும், கறவை ஏமாத்தாது. வாங்கிட்டு போனால் உடனே டோரில் பால் ஊற்று நம்ம ஒரு நாள் கூட வேஸ்ட்டு தீனி மாட்டுக்கு போடக்கூடாது, போனதும் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணு வந்து எனக்கு கிடேரி கண்ணோட வேணும், ரெட்டிப்பு முதல்ல அது ஒரு முதல் இது ஒரு முதல், ரெட்டிப்பு முதல்ல கிடேரி கண்ணோட செம்புத்து மறையில் 3 கலர் மாடு வா அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம்னா. ஆனால் ஒரு 2 பல்ல தலைச்சங்கண்ணில் நல்லா கிளி கும்பல் அமைஞ்சிருக்குதுன்னா இப்போ பல்லு 2 பல்லு தான், 10 கண்ணுக்கு நம்ம வச்சுக்கலாம், மாற்ற தேவையில்ல. 4 கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு கன்று வேணாலும் ஃபஸ்ட்டு கன்று, ரெண்டாவது கன்று வேணாலும் ரெண்டாவது கன்று, மூணாவது கன்று வேணாலும் மூணாவது கன்று. ஃபஸ்ட்டு கன்று மூணாவது கன்றுக்குள்ளே தான் நம்மள்ட்ட இருக்கும். செனமாடை வேணாலும் செனமாடை நம்மள்ட்ட போய் ஒரு வாரம் கழிச்சு கன்று போட்டோம் அது மாதிரி நினச்சாலும் வாங்கிக்கலாம். இல்லை கன்று போட்டு நான் பாலை கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போனோம் கண்ணு மாடும் அது மாதிரினாலும் கன்று போட்ட மாடு நம்மள்ட்ட இருக்குது. விலை அதிக விலையத்திலையும் 90,000 95க்கும் இருக்குது, 55 60க்கும் மாடு இருக்குது. அதாவது கம்மியான விலைக்கு வரவங்கள்ட்டையும் நம்மள்ட்ட மாடு இருக்குது. அதிக விலைக்கு இப்போ பெரிய மாடு வேணுங்கிறவங்க வாங்கலாம், சின்ன மாடு வாங்கினா அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடு வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம். குறைச்ச விலையில இருக்குது, அதிக விலையில இருக்குது, டாப் குவாலிட்டியும் இருக்குது, லோ குவாலிட்டி நம்மள்ட்ட மாடு இருக்குது. மாடு கண்ணு போட்டுருந்தா கறந்து பார்த்து செக் பண்ணிக்கலாம். சென மாடுனா 4 காம்புக்கு உதைக்கிறதுக்கு பூத்துறது கேரண்டியோட மாடு பிடிச்சிக்கலாம். நல்லா மடிக்கு வச்சா நம்ம கை காலை வச்சாலும் நவுத்து பிடிக்கும். ஈத்து மாடு கூட ஒரு நூல் கை காலை எடுக்கும். ஆனால் இந்த மாடு அந்த மாதிரி இல்லை.
ம்.
நல்லா பேச பிடிக்கும், பூ காம்பில் நல்லா ஒரு 12 15 மீட்டர் வர மாதிரி தலசம் வேணும், 2 பல்லு எனக்கு வேணும். என் முத முத நம்ம இடத்துல போய் கறக்கணும், 2 பேரும் உட்காந்து கறந்து பழகணும்னா கூட இதில் பழகிக்கலாம். நல்லா செவுள் இல்லை, நல்லா நெய்ஸ் தோல் இல்லை, மடி பாருங்கள், ரெட்டை பை, இதுக்கு பேர் ரெட்டை பை. நல்லா முட்டிக்கல் முட்டிக்காலிருந்து நல்லா அரை வரலும் பாருங்க. இந்த மாதிரி நடுப்புற பள்ளம் இருந்து ரெண்டு பக்கம் மடி இந்த கொள்ளளவு இருந்ததுன்னா நல்லா கரை வரும்னா. இதுக்கு மாடு தலைச்ச மாடு தான் ஈஸாக 13 லிட்டர் கரை வரும்னா.
ம்
இந்த கண்ணு கெடுக்காதுண்ணா. சுழியும் நடுமுதுல ஒரு சுழி, ராஜா சுழி, அது நெத்தியில் ஒரு சுழி.
ம்
சுழி தப்பு இல்லை, குறப்புழு தப்பு இல்லை. செக் பண்ணி ஒரு லேடிஸ் ஜென்ஸு வீட்டுக்கு கறக்கிறவங்க வீட்டு யூஸுக்கும் பெட்டராக இருக்கும். பண்ணைக்கு எனக்கு இளம்பூரில் 10 மாடு இருந்தால் 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட ஒரு கஸ்டமருக்கு இருக்கிறது உள்ளதே உள்ளபடி சொல்லி நம்ம பால் அவ்வளோ வரும் இவ்வளோ வரும் சேர்த்து சொல்கிறதுலாம். இந்த மாடு கூட இருக்கிற மடிக்கு சந்தையில் அங்கே மற்றவங்களா இருந்தால் 25 லிட்டர் வரும், 23 லிட்டர் வரும் சொல்லுவாங்கண்ணா. நம்ம 20 லிட்டர் சொல்கிறோம்னா 20 லிட்டருனா நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்கும்போது 17 லிட்டர் தான் சொல்லி கொடுப்போம்னா. இதே மாதிரி 20 கூட கறக்கும், ஆனால் கம்மியாக தான் நம்ம சொல்லி கொடுப்போம். சுழி சுத்தம் மாட்டில் எல்லாம் செக் பண்ணி காட்டு விவசாயிட்டு வாங்கும்போது செக் பண்ணி தான் வாங்குவோம். இங்கே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சாடி கீடி நல்லா போட்டு போது நல்லா சாப்பிட்டு தான் மாட்டில் குரலைன்னா தான் கஸ்டமர் கொடுப்போம். தப்புன்னு இருந்தால் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னா. எல்லாம் இருக்கிறது உள்ளதை உள்ளபடி செக் பண்ணி தான் வாங்குவோம். சந்தை மாதிரி நம்ம இப்போ 20 லிட்டர் வர மாட்டோம், 25 லிட்டர் 30 லிட்டர்னு சொல்ல மாட்டோம்னா. இந்த மாதிரி 20 லிட்டர் சாதாரணமாக வரும், அது கஸ்டமருக்கு தெரியும். ஆனால் நம்ம சொல்கிறது 17 தான் சொல்கிறோம். 2 லிட்டர் நம்ம சொல்கிறதோட சேர்த்து வரணும், கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடாதுண்ணா. நம்மள்ட்ட வாங்கணும், மறுபடியும் மாடு வாங்கணும், மணிட்டு போனால் வாங்கணும் அப்படின்னு தான் யோசிக்கணும், கொஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. அது மாதிரி தரமான மாடு தான் நான் கொடுப்போம். பெரும் மாட்டில் நல்லா ஹெவி கறவையில் மாடு 2 ஒரு நாளில் கண்ணு போகிற மாதிரி வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணி சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அண்ணா அழகிய நல்லா ரெட்டின் ஜெர்சியில் 2 பல்லில் தலைச்சங்கன்னுனா நல்லா அடிக்கடி மாடு நம்ம மாற்றக்கூடாது. ஒரு மாடு தானே இளம்பொருளாக வாங்கிக்கலாம், 10 கன்று வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை அழகாக சூஸ் பண்ணலான்னா குணமான அருமையாக இருக்கும். தலைச்சனிக்கே பால் ஒரு 7-6 13 லிட்டருக்கு எடுக்காது. செல்வாக்காக இருந்து பின்னியும் 10 நாள் கண்ணு போட லேட்டு டைம் எடுத்துக்கிச்சுன்னா 5 லிட்டர் இந்த மாடு கறக்கும். ஈத்து மாடு மாதிரி கறக்கக்கூடிய மாடு பாருங்க. குணமான பாருங்க, நான் கவுத்தியே விட்டுட்டேன் பாருங்க. பாரு நல்ல குணமான மடி அரையிலிருந்து முட்டிக்கால் வரலும் மடி பாருங்க. எவ்வளோ நீளம் மடி, நீளம் லென்த் மட்டும். ஈத்து மாட்டு கூட இந்த மாதிரி மடி வராதுண்ணா. பாருங்க எவ்வளோ நீளம் மடி மட்டும்.
ம்
ஈஸாக இது 8 7 15 லிட்டர் வரும். நம்ம விவசாயிட்ட அவ்வளோ சொல்லலை. 7 6 13 6 6 12 லிட்டர் கேரண்டியாக பால் வரும். நல்லா குணமனம் 4 காம்பு நல்லா உப்பாக பேச பிடிக்க நல்லா பாருங்க. மாட்டில் நிறம் தர தலசங்க நிறம் தர்றது அப்புறம் நிறம் தர பாருங்க.
ம் தலையீத்து மாதிரி இல்லையா அப்படி?
இங்கே இது நெஞ்சாங்க வரலாம். தலையத்து ஈத்து மாடு மாதிரி நல்லா குணமானம். அதே மாதிரியே கொம்பும் பாருங்க, நல்லா ஆஸ் கொம்பு, வெள்ளை கொம்பில் நல்லா ஜான் மூஞ்சில் குழி நெத்தியில் அழகான மாடு அமைஞ்சிருக்குது.
ஆ
முதுகில் வந்து சுழி, நடுமுதுகு சுழி, நெத்தியில் வந்து இதுக்கு சுழியே இல்லை. வெள்ளை கொம்பு நல்லா கண்ணாடி மாதிரி பீசை பிடிக்க நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இடத்துல விவசாயத்தில் நம்ம மாடு நம்ம வாங்கினோம்னா அடிக்கடி வியாபாரியாக தான் மாற்றுவாங்க. நம்ம வச்சுக்கிட்டு கறக்கிறவங்க 10 கன்றுக்கு ஈஸியாக வச்சுக்கலாம். இளம்பொருள் 3-4 கன்று பீசி விட்டு விற்றாலும் நம்ம முதல் போகாது, பேங்கில் பணம் போட்டிருக்க மாதிரி தான் இந்த மாடலாம். நம்ம கடை முளைச்ச மாடு வாங்கினா 2 கன்று 3 கன்று வச்சுட்டு அப்புறம் மாற்றணும். இது மாற்ற தேவையில்ல, நம்ம லைஃபுக்கும் ஒரு மாடு வாங்கிக்கலாம்.
ம்
இளம்பொருள் நல்லா இருக்குது. அதோட மட்டும் இல்லை, நல்லா குணமாக்கும். நல்லா ஈத்து மாடு மாதிரி ஏற்கனவே பால் கறந்த மாடு மாதிரி ஒரு குணம் மனமும் நம்ம நல்லா ஆளுங்கள்ட்ட பழக்க வழக்கமாக நல்லா பழகி வச்சுருக்கிறாங்க விவசாயி.
ம் ம்
நம்ம காலையில் கொஞ்சம் தீனி போட்டு கட்டிவிட்டு நம்ம வெளியில் அங்கங்கே போய் சுற்றிட்டு வந்து அப்புறம் போய் பால் கறக்கணும்னு நினச்சா 1 லிட்டர் கம்மியாக தரோம்.
ம்.
மாட்டை காம்பு தான் பண்ணிவிட்டு இப்போ காட்டில் பில்லு பொடி போட்டுவிட்டு நிழலில் கட்டிட்டு நல்லபடியாக கழுவி விட்டு வெயில் மழைக்கு தாங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தால் பின்னி 1 லிட்டர் பால் வரும். நம்மளோட உழைப்புக்கு தகுந்த கூலி கிடைக்கும் இந்த மாட்டில். ஆனால் ஒரு செவிலில் சிந்து கிராஸு ஜெர்சி கிராஸ் ரெண்டும் கலப்பினமான ஒரு மாடு நல்லா டைப்பாக நல்லா குறுங்காலில் கிளி கொம்பில் குழி நெஞ்சில் நல்லா அமைஞ்சிருக்குதுன்னா நல்ல மாடு, பெருமாடு. 6 பல்லில் ரெண்டாவது கண்ணுனா தலசனுக்கே இது ஒரு 17-18 லிட்டர் வந்துன்னா இந்த கண்ணுக்கு 20 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்குறான்னா மாட்டுலேருந்து தப்பு வராதுன்னா 4 காம்பு நல்லா பூ காம்பு பேச பிடிக்கும், நல்லா தாரை நல்லா மடி தாரை நல்லா காம்பு 4 காம்பு நல்லா ஒப்பாக நல்லா இருக்குதுண்ணா. நல்லா தொந்தரவு இல்லை, பேச பிடிக்கும்.
கண்ணு போடுறதுக்கு
ஆனால் கண்ணு போடணும் 10 டேஸ் ஆகணும்னு 10 நாள் ஆகணும்ண்ணா கண்ணு போட.
ம்.
உடம்பு பூரா நல்லா நேரம் தாருண்ணா. இந்த காம்பு நல்லா பேச பிடிக்கும் நல்லா இருக்குதுன்னா தாரை நல்லா பாரு, மடிக்காலையும் தாரை அடியிலையும் தாரை இருக்குது. நல்லா கரை வர மாடு நல்லா நீள வாழத்தில் நல்லா உயரத்தில் நல்லா பெருங்குட்டான மாடு, நெய் கட்டான மாடு, ரெட்டை முதுகில் நடுமுது சுழியோட மாடு அமைஞ்சிருக்குதுண்ணா. பேச பிடிக்கும், யார் வேணால் பேச மிஷினுக்கு நல்லாயிருக்கும், ஒரு கை கறவைக்கு நல்லாயிருக்கும், வீட்டு யூஸ்காரங்களும் பயன்படும், நம்ம ஒரு பண்ணை தேவையாளருக்கும் நல்லாயிருக்கும். நல்லா கொம்பு நல்லா கிளி கொம்பில் ரெண்டாவது கண்ணில் 6 பல்லில் நல்லா பெருமாட்டில் 20 லிட்டரு கறக்கிற மாடு நல்லா செவலையில் ஏன்னா வெயில் மழை தாங்குற மாதிரி பெஸ்ட்டாக நல்லா இருக்கும்ண்ணா. இதை பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. இன்னும் ஒரு 10 நாள் நம்ம கண் இறங்கிக்கணும்ண்ணா. பேச பிடிக்க நல்லா இருக்குங்க. ஆனால் ஒரு செம்புத்து சேவலாக நல்லா நல்லா பெருங்கூட்டான மாடு. இது வந்து கண்ணு ரெண்டாவது கண்ணுங்கன்னா 6 பல்ல இருந்து கடை முளைத்து வருதுன்னா நல்லா சுழி சுத்த மாட்டுலேயும் தப்பில்ல, நண்டு கொடுக்கும்போது நல்லா மாடு நல்லா மடி பாயிண்ட்லாம் நல்லா கண்ணு இன்னும் 2 ஒரு நாள் ரெடி கறவனா. இது நம்ம போனால் வீட்டுக்கு கொண்டு போனால் உடனே கண்ணு போடணும்னா இன்னைக்கு நாளைக்குள்ள கண்ணு போட்டுறோம். பேச பிடிக்க நல்லா குணமானா இந்த கறவை நேரம் 10 லிட்டர் நம்ம கஸ்டமர்கிட்ட நம்ம ஒரு 17 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாங்கண்ணா கேரண்டியாக. நல்லா குந்துனு காலில் நல்லா மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு, ஆசு கும்பில் ரெட்டை முதுகில் சுழி சொத்தல்லாத மாட்டு தப்பில் மாடு நல்ல மாடுங்கண்ணா.
ம். மடியை பற்றி சொல்லுங்கள். மடியே பிரம்மாண்டமாக இருக்க.
ஆனால் மடி பார்க்குறதுக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்னா கொத்தி 4 காம்பு நல்லா அச்சியோல மாட்டம் நல்லா பைப் மாதிரி வரும்ண்ணா பால்லாம்.
காம்பு இடு.
வேறு மடியிலையும் நிறம் தர நல்லா அடியிலையும் நல்லா 2 இன்ச்சு அளவுக்கு நல்ல நிறம் தரணும்.
ம்.
பேச பிடிக்க நல்லா இருக்கும். காம்பு நல்லா ரோஸ் காம்பில் நல்லா அமைஞ்சிருக்குதுண்ணா. இதுலேயே கரை வந்து நேரம் 10 லிட்டர் ஈஸியாக வரும்னா நம்ம கஸ்டமருக்கு ஒரு 16 17 சொல்லி கொடுக்கலாம். ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் கம்மியாக சொல்லி கொடுக்கலாம். இந்த மணிட்டு வாங்கிட்டு போனால் 2 லிட்டர் சேர்த்து கறக்குங்க பேர் வரும்போது தப்பு வரக்கூடாதுண்ணா.
ம். ம்.
ஆனால் இது ஒரு ஜெர்சி கிராஸில் ரெண்டாவது கண்ணுல 6 பல்ல ரெண்டாவது கண்ணு மாடுங்கண்ணா.
ம்.
இது கறவை நேரம் 10 10 வரும்னா தலைச்சனுக்கு ஒரு 17 லிட்டர் வந்தனால ரெண்டாவது கன்று நேரம் 10 லிட்டர் கறவை வரும்னா நல்லா ஜெயஜாண்டிக்கு நல்லா பெருமண்ணா கொம்பு நல்லா வெள்ளை கொம்பில் நல்லா சுழி சுத்தம் இல்லாத நல்லா மடிக்கால திருத்தம் பேச பிடிக்கும். நல்லா கண்ணு போட்டுருச்சிங்கன்னா இதை கண்ணு ஊட்டி இருக்குது பிடிச்சிக்கலாம்னா கண்ணு காலை கண்ணு தானே போட்டிருக்குது.
ம்.
இது வந்து ரெண்டாவது கண்ணு நல்லா பெருமானா மாடு நேரம் 10 லிட்டர் ஈஸியாக வரணும். நல்லா மடிக்காலும் கிடையாது. ஆனால் இது பெரிய மாடுனா பெருமுட்டான மாடுனா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா வெயில் மழைக்கு நல்லா தாங்கணும். 24 நாள் வெயில் தான் மூச்சு எடுக்காதுன்னா இது கறவை 12 10 22 23 லிட்டர் சொல்லிடுறாங்க. தலைச்சனிக்கு 20 லிட்டர் வந்தாங்க. இந்த கண்ணுக்கு நம்ம 2 லிட்டர் சேர்த்து 22 லிட்டர் சொல்லி கொடுக்கணும். ஆனால் நம்ம குறைவான கறவை 20 லிட்டர் வந்தால் போதும். இந்த கண்ணுக்கு நல்லா பெருங்கூட்டம், என்னை விட மாடு பெருசுனா நல்லா நீளப்பழம் ரெட்டை முதுகுல நல்லா பெருமாட்டில் நல்லா ஆஸ் கும்பல் நல்லா கிளி கும்பல் அமைஞ்சிருக்குதுன்னா இன்னும் கண்ணு போடனா இன்னும் 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கணும். நல்லா பெருமுடியாக வரும். ஒரு செவலையில் ஒரு பெரிய மாடுன்னா அது நம்மள்ட்ட தானே பெரிய மாடாக இருக்குது. சின்ன மாட்டில் ஒன்றும் வாட்டமாக இல்லைன்னா பெரிய மாடு இது. கறக்க பிடிக்க நல்லாயிருக்கும். ரெண்டு மாடு வாங்குறதும் ஒன்று 5 5 10 லிட்டர் வர்றது ஒன்று. இது மாதிரி ஒரு மாடு வாங்கிட்டா கூட வீட்டு யூஸ்க்கு நம்ம ரெண்டு மாடு தீனி போடுறதால ஒரு மாட்டுக்கு உண்டான தீனி கொடுத்தா நேரம் 10 10 ஈஸியாக வரக்கூடிய மாடுனா தப்பு வராதுண்ணா. ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு பண்ணை யூஸுக்கும் நல்லாயிருக்கும். மிஷின்லையும் கறந்துக்கலாம், கையிலையும் கறந்துக்கலாம். மடி கூச்சம் எதுவும் இல்லை. லேடிஸ் கிடி ஜென்ஸ் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எந்த தொந்தரவும் இல்லை.
ம்.
இப்போ அந்த மடி நல்லா தார பெருந்தாரையாக 4 காம்பு நல்லா வைப்பா. மடியில் நல்லா நிறம் தர எந்த பிரச்சனையும் இல்லை. சின்னது காம்பு சின்னது பெருசு இல்லாத நல்லா ஒரு பெருங்கூட்டான மாடு. பீஸை பிடிக்க நல்லாயிருக்கும், ஒன்றும் தப்பு வராதுண்ணா. ஈஸாக 20 லிட்டருக்கு கரை வரும்ண்ணா. அதுக்கு 22 23 கறக்கிற கஸ்டமர் இருக்காங்க. தீனி செல்வாக்கை பொறுத்து கரை வரும்ண்ணா. நம்ம கேரண்டி கொடுக்குறது 4 காம்புக்கு உதைக்கிறதுக்கு பூ தள்ளுறதுக்கு, இதுக்கு 3க்கும் முழு கேரண்டி கொடுக்குறோம்னா.
ம்.
பால் வந்து தீனி கொடுக்குற அளவு தான் பால். ஏன் பாலுக்கு நீங்கள் கேரண்டி கொடுக்க மாட்டேங்க ஒருத்தன் கமாண்ட் போடுறாங்க. நம்ம தீனி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் கறவை வரும். மேலால் கொடுத்தா கீழால் வட்டா நம்ம கொஞ்சம் கவனிக்கிறது கம்மியாக இருந்தால் 1 லிட்டர் கம்மியாக தான் வரும். அது 10 லிட்டர் வருதுன்னா 3 கிலோ தீவனம், 2 கிலோ தவிடு, 1 கிலோ புண்ணாக்கு, மாவு, பச்சை நல்ல நிழல், மதியான டைம் ஒரு டைம் கழுவி விட்டு காப்பு இருந்தால் பார்த்துக்கிட்டா 20 லிட்டர் கறக்கும். இதில் ஏதாவது கொஞ்சம் ஒன்று குறைபாடாக இருந்தாலும் 2 லிட்டர் கம்மியாக தான் வரும். அது நம்ம மாடு கொடுக்குறோன்ற குறையில அவங்க வாங்கிட்டு போகிறவங்கள தீனி கொடுக்குறத பொறுத்து தான் நம்ம பால் கறக்கும். நம்ம வந்து தப்பு இல்லாத தான் சுழி சுத்தலாம் நல்ல மாடாக கொடுக்க முடியும். தீனி போட்டு கறக்கிறது.